கனவுதான் மெட்ராஸ். அங்க இருக்கிற பெரிய கதவுகளை தட்டுறதுக்கு கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. சித்திக் முகமதுங்கிற Sidhu.
Good morning sir.
Good morning. Sidhu எங்க?
சார், இந்த பாராட்டுங்கிற டைட்டில் கன்ஃபார்ம் பண்ணிடலாமா?
சித்து, சித்து லால் வந்துட்டாரா?
லாலண்ண, சாரி, லாலண்ண வீட்டிலேருந்து கிளம்பிட்டார் சார்.
ஓகே, அப்புறம் நீங்கள் வந்து அதை ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிட்டு கொடுத்தா போதும். சரி வாங்க.
சரி.
Sir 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 sir, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஊர்லேருந்து வந்திருக்கான்.
ஆ
உங்களை அறிமுகப்படுத்திக்கணும்னு ஆசைப்பட்றான்.
ம்
அவனை கூப்பிடலாம்ல சார்? அது வாங்க.
ம் ஓகே. நல்லா இருக்கான். இவனோட கண்ணில் ஒரு கான்ஃபிடென்ட் தெரியுது. நடிக்கிறதுல ஆர்வம் அதிகம் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம்
உன் பேரை சொல்லு.
ஜெய்க்கும் ஜெய்.
நான் எப்படியும் இந்த படத்தை முடிக்க 1.5 வருஷம் ஆகிடும். இது முடிஞ்சாதான் அடுத்த படத்தை பற்றியே யோசிப்பேன். ஆமாம் சித்திக்கு, நீ தானே வில்லியம்ஸோட அடுத்த படத்துக்கு கண்ட்ரோலர்?
சார்.
அவர்கிட்ட அறிமுகப்படுத்தி வை.
வில்லியம் சார் குணம் தான் உங்களுக்கு தெரியுமே சார். அதுவும் இல்லாமல் வில்லியம் சாரும் சாரும் க்ளோஸ்னு தெரியும் சார். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா.
கண்டிப்பாக சொல்கிறேன். நீ என்ன பார்க்க வந்த மாதிரியே அவரையும் பாரு.
ஆ,
இங்கே பாரு Jai. All the best.
thank you sir.
ரொம்ப நன்றிங்க சார்.
Ah.
சார், என்னோட பேர் ஜெய். ஒரே ஒரு நிமிஷம், இந்த சேர் எனக்கு வேணும் சார். வில்லியம் அண்ணன் ரொம்ப கோவக்காரனும் ஒரு வித்தியாசமான கேரக்டர்னும் சித்து என்கிட்ட சொல்லியிருக்கான். அப்ப நான் அவன்கிட்ட சொன்னேன், நீ வர வேண்டாம், நானே நேரில் போய் பேசிக்கிறேன்னு. வில்லியம் அண்ணன் அடுத்து பண்ண போகிற படத்தில் எனக்கு ஒரு ரோல் கொடுக்கணும். அதுவும் வெறும் கேரக்டர் ரோல் இல்லை, ஹீரோ. 4 வருஷத்துக்கான கடுமையான போராட்டம், 14 வருஷமா கண்ட கனவு, இந்த ஆயில் முழுக்க நான் கடன் பட்டிருப்பேன். இதெல்லாம் தான் என்னுடைய தகுதிகள். ஒன்று நிச்சயமா சொல்றேன், நீங்க எடுக்க போற இந்த முடிவால எங்கேயுமே உங்களுக்கு எந்த கெட்ட பேரும் வராது. யாருக்கோ அந்த வாய்ப்பை கொடுத்து சொதப்புறதை விட அதை நான் எடுத்து அழகுபடுத்தலாம்ல சார்.
நீ குடிப்பியா?
பழக்கம் இல்லை. ஆனா
இல்லை, நான் வெறும் ஃபார்மாலிட்டிக்கு தான் கேட்டேன். உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்கா?
தலையில இருந்து பாதம் வரைக்கும் நடுக்கம் இருந்தாலும் இல்லாத தைரியத்தை இருக்கிற மாதிரி காட்டினதுனால என்னவோ, இல்ல பத்ரன் சாருடைய வார்த்தையோட மகிமையோ, என் மனசு ஆசைப்பட்டதை வில்லியம் அண்ணன் எனக்கு கொடுத்துட்டாரு.
டேய், என்னடா நடுராத்திரில இப்படி வந்து நிற்கிற? வேண்டுதலா?
எத்தனை ராத்திரி நான் இந்த மாதிரி தனிமையில் இருந்திருக்கேன் தெரியுமா? ஆனா அன்னைக்கு என்கிட்ட இல்லாத ஒரு அடையாளம் இன்னைக்கு என்கிட்ட இருக்கு. ஒரு ஹீரோங்கிற அடையாளம். அதுக்கு காரணம் இந்த மெட்ராஸ் தானே. அதுக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டாமா?
இனிமே நீ யோசிக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கு. அது இந்த படத்தோட ஹீரோயின் தாரா. ஸ்ரீதேவிக்கு அப்புறம் சவுத் இந்தியாவோட 4 லாங்குவேஜ்லையும் இருக்கிற ஒரே லக்கி ஸ்டார் இவ மட்டும்தான். பெரிய மார்க்கெட்ரா. அவளுக்கு மட்டும் பிடிச்சிருச்சுன்னா ஒருவேளை உன்னை அவளே கூட ரெக்கமெண்ட் பண்ணலாம். அப்புறம் உனக்கு திரும்பி பார்க்க கூட நேரம் இருக்காது. இந்த படத்தில் அவளை கமிட் பண்ணது அவ அப்பா விஸ்வா சாரோடைய நிர்பந்தத்தில் தான். விஸ்வா சாருக்கும் நம்ம படத்தோட ப்ரொடியூசர் டேவிட் இபன் சாருக்கும் இடையில இருக்கிற உறவு அப்படிப்பட்டது. ஆனா ஒன்று மட்டும் நீ இந்த படத்தில் எதிர்பார்த்துறாத.
பணம்.
கரெக்டா? அது எப்படி உனக்கு தெரியும்?
மச்சான், நம்ம எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் நமக்கு கிடைக்காத ஒரு ஆரம்பத்துக்காக இவ்வளோ பொறுமையா இருந்தோம். அப்போ இனிமே மெட்ராஸை விட்டு போகணும்னா நல்லா சம்பாரிச்சிட்டு தான் போகணும்.
Good evening, ladies and gentlemen, and welcome to Vivo Saima, the night when your most favorite stars and films are celebrated in the best, biggest possible manner. 20 years, 200 films, one man. Jai.
20 வருஷத்துல 200 படங்கள். எல்லா ஏற்றத்துக்கும் முடிவுல நான் மொத்தமா தனிமையில் இருக்கிறன்ற உணர்வு வந்தது தன்னுடைய பிரதிபலிப்பா இருக்கிற தன்னுடைய பையனை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு சித்து என்னை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான். சாகறதுக்கு முன்னாடி அவ மறுபடியும் அந்த பேர் எனக்கு ஞாபகப்படுத்தினான், தாரா. என்னோட ரத்தம் மூலமா தான் உங்க தங்கச்சி வயித்துல வளர்ற அந்த.
சார், தாரா மேடம் ரெடி ஆயிட்டாங்க.
ஓகே. ஆ வெயிட்.
எனக்கு உங்களை பார்த்தா பயம் இல்லை கேப்டன் வின்சென்ட் காட்ஃப்ரே. நீங்க அனுப்பி வச்ச உங்க செருப்ப நக்கிற நாய்களையும்.
ஆ ஜெய், இந்த டைலாக் பாதி முடியும் போது நீ உன் பக்கம் ஹீரோயின் இழுத்துக்கணும். அப்புறம் கண்ணை பார்த்து. Okay
Okay sir.
all the best.
Okay, light light. Okay, till down, till down. ஒரு டேக் பார்க்கலாம். ஜெய், ரெடியா?
ஆ.
Roll sound, camera, action.
எனக்கு உங்களை பார்த்தா பயம் இல்ல கேப்டன் வின்சென்ட் காட்ஃப்ரே. நீங்க அனுப்பி வச்ச உங்க செருப்பு நக்கிற நாய்களுக்கும் நீங்க எனக்கும் என் குடும்பத்துக்கும் பண்ண மகா பாவங்களுக்கு பழி வாங்க போறது உங்க ரத்தத்தால இல்ல, என்னோட ரத்தம் மூலமா தான் இருக்கும். உங்க தங்கச்சி வயித்துல வளர்ற என்னுடைய ரத்தத்தால. இன்னிலிருந்து இவ என்னுடைய மனைவி.
Hey, <laughs> I'm your biggest fan in the world.
Tara, இன்னிலிருந்து இவ என்னுடைய மனைவி.
Sir, shall we move?
ம் Yeah.
Could I please request prominent director Girish Kasaravalli to kindly come up on stage to hand over the next award for Best Actor.
SIIMA Best Actor Award goes to Jai. Congratulations.
Jay, congratulations on the award. Can we please know what you're feeling right now?
உனக்கும் உன் வாழ்க்கையில ரொம்ப பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறப்போ இந்த உலகத்துக்கு நீ என்ன சொல்லுவ? சொல்லு.
நடிப்பு ஒரு ஆசையாகவும் சினிமா ஒரு கனவா இருந்த சாதாரணமான ஒரு ஆளா வந்தேன். அதுக்கு தேவையான முயற்சிகள் பண்ணும்போது அது எனக்கு கைகூடுன்னு ஒரு உறுதியே இல்லாமல் இருந்தேன். முத முறையா கேமரா முன்னாடி நின்னப்போ எனக்குள்ள இருந்த எல்லா இருட்டையும் போக்கி எனக்கு முன்னாடி ரெண்டு கண்கள் திறந்துச்சு. அந்த கண்களில் தான் நான் என்னுடைய நடிப்பை பார்த்தேன். அந்த கண்களில் தான் நான் என்னுடைய முதல் பார்வையாளரை பார்த்தேன். நான் நீட்டின கைக்கு நேரா நீண்ட அந்த கை தான் எனக்கு கிடைச்ச முதல் விருது. இன்னைக்கு என் கையில் இருக்கிற இந்த விருது மாதிரி அந்த கண்களையும் அந்த கைகளையும் சாகிற வரைக்கும் ஞாபகம் இருக்கும். போனி, எனக்கு பிராங்க்ஃபோர்டுக்கு உடனே ஒரு டிக்கெட் போடு. அப்புறம் அங்கிருந்து நான் எங்க போறேன்னு அங்க போனதுக்கு அப்புறம் சொல்றேன்.
சார், ரஃபியும் டிம்பிளும் நேத்தே ஹைதராபாத்லேருந்து காஸ்டியூமோட வந்துட்டாங்க.
இப்போதைக்கு ஏதாவது சொல்லி இந்த ஷூட்டிங்கை ஒரு வாரத்துக்கு தள்ளி போடு.
Okay sir, I am starting right now.